Hello hi friends மக்கள், welcome to Vinoth vlog. காலை வணக்கம் எல்லாருக்கும். kanyakumari உங்களை அன்போடு வர இருக்கிறது. காஷ்மீர் முதல் kanyakumari வரை. kanyakumari வந்து இந்தியாவின் கடைசி இடம் kanyakumari. இன்னொன்று இந்துக்களுக்கு ஒரு முக்கியமான இடம். மெயினாக டூரிஸ்ட் பிளேஸ் நிறையா இருக்குது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு. முக்கியமாக வந்து விவேகானந்தர் மெமோரியல் இது மண்டபம், அடுத்தது திருவள்ளுவர் ஸ்டாச்சு. இந்த விவேகானந்தர் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா கடவுள் தேவியோட பாதம் இருக்குது அங்கே வந்து. அதனால் வந்து நிறைய பேர் வருவாங்க இங்கே. இன்னொன்று மொத மொதல் சூரியன் வந்து உதிக்கிற இடமே தான். அதே மாதிரி மூணு கடல் இங்கே தான் சேருது உங்களுக்கு. இந்தியன் ஓசன், அரபிக் சி, அப்புறம் பே ஆஃப் பெங்கால், மூணு கடல் சேருது. சூரியன் உதிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓசனில், சூரியன் மறையிறது வந்து அந்த அந்த கடைசியில் அரபிக் சீல போய் மறையும். அரபிக் சி வந்து உங்களுக்கு இங்கே ஆரம்பித்து அப்படியே பாம்பே வரையும் அதான் அரபிக் சி தான் உங்களுக்கு. சூரியன் மெயினாக வந்து காலையில் இங்கே ஏந்திரிக்கிறது காரணம் சூரியன் உதிக்கிறது பார்க்க தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு கடலில். நம்மளும் அதுக்கு தான் வந்திருக்கோம். ஆஹா, ரொம்ப கூட்டமாக இருக்குங்க இங்கே. காலையில் சேல்ஸா? சில சமயம் சூரிய பகவான் என்ன பண்ணுவார்னா நம்மளை ஏமாற்றிடுவார் டக்குன்னு. மேகத்துக்கு முன்னாடி போயிடுவார், அப்படியே மேகம் மறைச்சிடும் டக்குன்னு. அவர் போக மாட்டார். சூரியன் அங்கே அதே இடத்துல தான் இருக்குது. மேகம் வந்து முன்னாடி அப்படியே மறைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, சூரியன் தெரியாது சில சமயத்தில். அது ஒரு சிக்கல். இன்னொன்று, சூரியன் இல்லைன்னா உலகமே இயங்காது. சூரிய சக்தியில் தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு இப்போதைக்கு. வெயில் அதிகமாக இருந்தால் நம்ம திட்டுவோம், வெயிலே இல்லைனாலும் நமக்கு வந்து பிரச்சனை தான். ஏன்னா சில விஷயங்கள் இயங்காது, எதுவுமே இயங்காது. பாருங்கள் எவ்வளோ மக்கள் பாருங்கள் காலையில். ஓ, காலையில் காலையில் வந்து சூரியனை உதித்த உடனே சூரியனை வேண்டிட்டு தான் நிறைய பேர் நிறைய வேலைகள் செய்வாங்க, நல்ல காரியங்கள்லாம் அதான் செய்வாங்க. அதனால் வந்து இங்கே அவ்வளோ கூட்டம் உங்களுக்கு. உலகெங்கும் உள்ள மக்கள் இங்கே வராங்க. காரணம் சூரியன் உதிக்கிறத பார்க்குறதுக்காக வராங்க நிறைய பேர். நம்மளும் அதுக்காக வந்திருக்கோம் இங்கே. என்ன கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு இப்போதைக்கு. சூரியன் வந்து அவருக்கு எப்போ தோணுதோ அப்போ வருவார். நம்ம இப்போ டிஸ்டர்ப் பண்ண முடியாது அவரை. இப்போ நம்ம மொபைலில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். நான் அந்த கேமரா அந்தளவுக்கு கிளாரிட்டி வராது கோப்ரோவில். மொபைலில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. அப்படியே பாருங்க, லைட்டு சூரியனை பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, அழகாக தெரியுதாரா சூரியன் வந்து காலையில் காட்டியும். இந்த காட்சியை பார்க்க தான் அவ்வளோ பேர் வராங்க. இப்பொழுது சூரியன் அவர்கள் முழுமையாக வந்துட்டார் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக. இருங்க இருங்க இப்போ காட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்க, அழகாக தெரிகிறார் சூரியன் வந்து. இப்போ இந்த kanyakumari யில் பார்த்தீங்கன்னா பகவதி அம்மன் கோயில், அதுக்கு அடுத்தது ரொம்ப பழமையான சிவன் கோயில், அதுக்கடுத்து திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில், அது மாதிரி எல்லா கோயிலுமே சுற்றிலும் இருக்குது. அதை பார்க்குறதுக்கும் அவ்வளோ மக்கள் வராங்க இங்கே வந்து. இந்தியா முழுக்க உள்ள மக்கள்ஸ் எல்லாமே வராங்க. கேரளா, நார்த் இந்தியன்ஸ் எல்லாருமே வராங்க இங்கே வந்து. ஒரு நல்ல ஒரு சிறந்த ஆன்மீக இடமா தான் இந்த கன்னியா kanyakumari இருக்குங்க. இங்கே உள்ள கூட்டம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த இதை முடிச்சுட்டு அப்படியே பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு, அவ்வளோ தூரம் கூட்டம் நிற்கிறாங்க. கடைசி வரையும் இந்த அங்கே ஒரு பாறை தெரியுது பாருங்க, அது வரையும் கூட்டம் இருக்குது உங்களுக்கு. இதில் இங்கே முடிச்சுட்டு எல்லோரும் எங்கே போகிறாங்கன்னா எட்டு மணிக்கு வந்து உங்களுக்கு விவேகானந்தர் மண்டபமும் ஓப்பன் ஆகிடும். திருவள்ளுவர் சிலை வந்து இப்போ வேலை நடக்குது, அதனால் அலோவ் பண்ணலங்க. அதனால் ஒரு ஏழே முக்கால்லாம் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க அந்த இடத்த வந்து. எல்லாம் அதுக்கு போயிடுவாங்க வேகமாக. நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி கிளம்பி போயிடுங்க, கரெக்டாக போயிடுங்க, சரிங்களா? அப்படின்னா நல்லா ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டுட்டு பத்து மணிக்கு மேலே போங்க, ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும் அந்த இடம் வந்து உங்களுக்கு. நம்ம தங்கியிருக்கிற இடத்துலேருந்து அந்த விவேகானந்தர் போட்டிங் போகிறோம்ல, அதெல்லாம் கொஞ்சம் பக்கம் தாங்க. சுற்றிலுமே கடை தான் இருக்கும் உங்களுக்கு ஃபுல்லாகவே. ரெண்டு பக்கம் கடை. பிஸ்னஸே வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் நம்பி தான் இருக்குது. இங்கே வந்து வடக்கன்ஸை நம்பி தான் இருக்குது. ஏன்னா இங்கே உள்ள தமிழ் மக்கள் எல்லாருமே வந்து அதாவது வியாபாரம் பண்ணுறாங்களா, பிஸ்னஸ் பண்ணுறவங்க நல்லா ஹிந்தி பேசுகிறாங்க எல்லாருமே. பாருங்கள், ஹேண்ட்பேக்கெலாம் தொங்குது பாருங்கள். வீட்டில் வந்தாங்கன்னா பார்ப்பாங்க, ரேட்லாம் போட்டுருவாங்க பாருங்கள். இரநூறுவா இது பேக்கு, ஒன்று வந்து ரேட் போட்டுருக்காங்க. நூறுரூவாயா? சீப்பாக இருக்குது. நமக்கு அதெல்லாம் வாங்குறதே கிடையாது நம்ம, சரிங்களா? அதனால தான்.
சார் பேர் போடுறது சார், இங்கே பாருங்க.
என்ன பேர் போட்டது?
உங்கள் பேர் கட் பண்ணலாம் சார்.
வேணாம் ப்ரோ, ஓகே, வேண்டாம் வேண்டாம்.
ஆ சரி சார், கட் பண்ணி தரேன். இப்போ கொண்டு வந்துடுறோம் சார். சரி சார்.
பாருங்க, நம்மள்ட்ட தமிழில் பேசுவாங்க, நார்த் இந்தியன்ஸ் வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட ஹிந்தியில் பேசுவாங்க. இதுக்குள்ளே தான் போகணும் நம்ம போட்டிங்க்கு. எல்லாம் நார்த் இந்தியன்ஸ் தான் அவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. உள்ளே போவோமா? ஆன்லைன் டிக்கெட் உண்டுங்க. ஆன்லைன் டிக்கெட் வாங்கினீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து முந்நூறுரூவா டிக்கெட்டு. க்யூவில் போனீங்கன்னா நூறுரூவா தான் டிக்கெட்டு. சரி சாரி, எழுபத்தஞ்சு ரூபாங்க மண்டிக்கும். செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் டிக்கெட்டு. அப்படியே உள்ளே போவோம். Way to seventy five T ticket, seventy five rupees counter ticket. எப்படி தானே சார்? போலீஸ் கிடையாதுங்க. போலீஸ்னு வச்சு நம்ம கொஞ்சம் லைட்டாக பயந்துட்டோம், டர் ஆகிட்டோம்.
பரவாயில்ல, கூட்டம் இல்லைங்க. இல்லைன்னா வச்சுங்க அவ்வளோ கூட்டம் இருக்கும் பயங்கரமாக.
நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே போட்டில் உட்காந்துச்சுங்க. இந்த ஓரம் சீட்டு கிடச்சிச்சின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஓரத்தில் உட்காந்திங்கன்னா அழகாக அந்த மண்டபமும் இந்த திருவள்ளுவர் சிலையும் பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே கடலை விட்டு கடலுக்கு நடுவில் பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
போட்லேருந்து நம்ம இறங்கியாச்சுங்க. அப்படியே இங்கே போட்டிருக்காங்க பாருங்க board, welcome to Vivekanandar rock memorial. தமிழில் போட்டிருக்கலாம், அதை இங்கிலீஷில் போட்டாங்க ஒழுங்கா. எதுக்கு டிக்கெட்டா இங்கே? எதுக்கு டிக்கெட்டு? தர்சனா? ஜி எதுக்கு டிக்கெட்டு? உள்ள போகிறது முப்பது ரூபா டிக்கெட்டா? டிக்கெட் ஓகே சார், அங்கேயே டிக்கெட் வாங்கியிருக்கலாம். இங்கே வேறு கியூவில் நிற்க வேண்டியதாக இருக்குது. நல்லா காற்றுங்க பாருங்க. இந்த பாறை மேலே வந்து கடல் தண்ணி அப்படியே மோதுது பாருங்க, செமையாக இருக்குது. ரெண்டு டிக்கெட்டுங்க. அங்கே ஒரு எழுபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு, இங்கே ஒரு முப்பது ரூபா டிக்கெட்டு. ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே உள்ளே போகணும் வாங்க. பாருங்க பிரம்மாண்டமாக இருக்குது. விவேகானந்தர் வந்து நீச்சல் அடிச்சுட்டு இங்கே வந்து இந்த பாறையில் வந்து தவம் போகிறான், மெடிடேஷன் பண்ண வரான். அதனால் அவர் நினைவாக வந்து கட்டியிருக்காங்க. செமையாக இருக்குது. படி ஏறியாச்சுங்க, வந்தாச்சு பாருங்க. ஃபுல்லாக பாறையாக தான் இருக்குது. அப்படியே இங்கே செப்பல் வந்து கீழே கீழே போட்டு செப்பல் வந்து ஃப்ரீ தான். அது வந்து நம்ம வேறு தனியாக வந்திருக்காமா, மேலே தனியாக வச்சுட்டாங்க. நம்ம செப்பல் மட்டும் இல்லை, ஒரு ஆறு ஏழு பேர் செப்பல் இருக்குது தனியாக. அவங்களாம் தனியாக வந்திருக்காங்க போல இருக்குது. ம் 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 கவனங்கள். ஓ ஒயிட் மார்க் இருக்குமா? ஆமாங்க, இங்கே ஒயிட் மார்க் தெரியும் பாருங்க. இதில் நான் இதில் நடந்தோம்னா வந்து சூடு கம்மியாக இருக்கும் போல இருக்குது. இங்கே பாருங்க ட்ரிங்கிங் வாட்டர் இருக்குது இங்கே. மட்டம் சூப்பராக இருக்கு பார்க்குறதுக்கு. அப்படியே ஃபோட்டோகிராஃப் அலோ கிடையாது உள்ள. உள்ளே தான் போகணும் நம்ம. இங்கே உள்ளே போயிட்டு வந்தாச்சுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் மட்டும் கிடையாது, கடவுள் தேவின்னு தேவி கடவுள் சாமி அவங்களும் வந்து இந்த இங்கே வந்து தவம் செஞ்சுருக்காங்களாம். அவங்களோட கால் பாதம் மாதிரி அந்த இடத்துல இருக்கு. அதனால தான் அந்த இடத்த வந்து ஒரு இதுவாக வச்சுருக்காங்க, தெய்வீக இதாக வழிபாடு மாதிரி வச்சுருக்காங்க. சரிங்களா? அதனாலே நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் வராங்க இங்கே வந்து. அடுத்து இங்கே இந்த மண்டபம் இங்கே போவோம் அப்படியே உள்ள. சமீபத்தில் வந்து இவர் வந்தார், யார், மோடிஜி வந்தார். நல்ல கூட்டங்க பாருங்க. வா காற்று அடிக்குது பயங்கரமாக, அப்படியே சுற்றிலும் கடல். உண்மையிலேயே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு அப்படியே. சரி, நம்ம இதுக்குள்ளே ஃபஸ்ட்டு போவோம். இங்கேயும் வந்து ஃபோட்டோகிராஃபி வீடியோலாம் எடுக்கக்கூடாதுங்க, அதனால் ஆஃப் பண்ணிவிடுவோம் சரிங்களா. நம்ம வந்துங்க இந்த மண்டபத்துக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். உள்ளே வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க, வந்து ஃபோன் மொபைல் ஃபோன் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கக்கூடாதுன்றாங்க. ஆனால் வந்து யாரும் கேட்கல, எடுக்கிறவங்க எடுக்கலாம் வேணாம், ஆனால் வந்து யாரும் எடுக்கல. அந்த இடத்துல போட்டிருப்பாங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீப் சைலண்ட் கீப் சைலண்ட் எல்லா இடத்துலையும் போட்டிருப்பாங்க. அதனால் வந்து ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. உள்ளே உள்ளே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க உண்மையிலே. உள்ளே கூலிங்காக இருந்துச்சு அந்த இடம் மட்டும். அது என்ன காரணம்னு தெரியலங்க. அந்த அந்தளவுக்கு ஏர் வென்டிலேஷன் இருக்கும் போல இருக்குது பயங்கரமாக. இந்த உள்ள சில வேலை வேலைப்பாடெல்லாம் பார்த்துருப்பாங்க, அதனால் நல்லா கூலிங்காக இருந்துச்சு. நம்ம பார்த்துட்டு அப்படியே இந்த இடத்துல நிற்கிறோம் பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்க. கடல் கீழே உள்ளது தான் வந்து மெடிடேஷன் ஹாலுங்க. இப்போ பாருங்க, ஹால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது, யாருமே இல்லை. கீழே ஒரு நாலு பாய் போட்டிருக்காங்க, மேலே ஃபேன் ஓடுது. இப்போலாம் யாருங்க மெடிடேஷன் பண்ணுவா, காலம் மாறிடுச்சுல உங்களுக்கு. வாங்க அப்படியே வெளியில் போவோம், வெளியில் போய் கடலை பார்ப்போம் நல்லா. பாருங்க, இது வந்து உள்ளே வந்து புக் ஸ்டாலுங்க. பாடத்தில் உள்ள புத்தகத்தை நம்ம படிக்க மாட்டோம், விவேகானந்தர் எழுதி வச்சதை படிப்ப படிக்க போகிறோம் நம்ம. விடுங்க, நம்ம கடலை பார்த்துட்டு அப்படியே கடலை ரசிச்சுட்டு போவோம். அப்படியே நல்ல ஒரு ரசனையில் இருக்குது எல்லாமே. கடலை சொன்னாங்க. வா, வெயிலும் பளிச்சு அடிக்குது, காற்று இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குங்க இடம் வந்து. பாருங்க, நடக்கிறதுக்காக அந்த ஒயிட் கலர் ஃப்ரேம்லாம் போட்டுருக்காங்க அங்கங்கே, மார்க்கிங் இருக்கு, எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த இடத்த வேற லெவலில் இருக்கு அப்படியே. வா, நடுவில் நிறைய இடத்துல பாறை இருக்குங்க. அங்கே தூரமாக ஒரு பாறை இருக்குது, இந்த பக்கம் பாறை இருக்குது. அதே மாதிரி இந்த அலை பார்த்தீங்களா, நல்லா செமையாக இருக்குது அலை வந்து. அப்படியே திருவள்ளுவர் மண்டபம் அங்கே இருக்கு பாருங்க. அது இங்கே வந்து இப்போ வந்து யாரையும் அலோவ் பண்ணுறது இல்லைங்க, ஃபுல்லாக வேலை நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இங்கேருந்து பாலம் போட்டுட்டு இருக்காங்க திருவள்ளுவர் மண்டபத்துக்கு அப்படியே போகிற மாதிரி. இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் வேலை முடிஞ்சுன்னு நினைக்கிறாங்க. இங்கேருந்து பாருங்கள், kanyakumari யே அழகாக தெரியுது, சூப்பராக தெரியுது. எல்லாம் பெரிய பெரிய பில்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லார்ஜ் தான் எல்லாமே. நல்லா காற்று பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்கு காற்று. நம்ம வாய்ஸ் எப்படி உழுவு போகுதுன்னு தெரில, ஏன்னா இந்த காற்றுல வந்து டிரான்ஸ்மிஷன் ஆகுதுல உங்களுக்கு, அதனால சில வாய்ஸ்லாம் உழுவாது. நம்ம பார்த்தீங்கன்னா கடல் ஓரத்தில் பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம், முழுக்க முழுக்க கடல் காற்று தான் வாங்கிட்டு இருக்கோம் அப்படியே டெய்லி. அதுக்கு என்ன காரணம்னு கடைசியாக சொல்கிறேன் உங்களுக்கு. இது ஒரு ட்ரீட்மெண்ட் தான் இது, சரிங்களா.
மக்கள், விவேகானந்தர் மண்டபம், திருவள்ளுவர் சிலை. திருவள்ளுவர் சிலைக்கு தான் அலோவ் பண்ணல. இப்போ வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து இன்னும் ஒன் இயர் ஆகும் போல இருக்க முடியறதுக்கு. அந்த குறுக்க பாலம் போடுறாங்க விவேகானந்தர் மண்டபத்துலேருந்து இதுக்கு திருவள்ளுவர் சிலைக்கு. அது முடிய லேட் ஆகிடும். அதை முடிச்சுட்டு நம்ம வந்து பகவதி அம்மன் கோயிலுக்கு வந்துருக்கோம். இப்போ அடுத்தது சாமி கும்பிட்டாச்சுங்க. உள்ளே போயிட்டு உள்ளே நம்ம திருச்செந்தூர் மாதிரி தான் சட்டெல்லாம் போடக்கூடாது. ஜென்ஸ் வந்து சட்டையாக ஊற்றுட்டு அப்படியே போகணும். உள்ளே போயிட்டு உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபா டிக்கெட்டு. காலை நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க கோயில். நாலு டு பன்னெண்டரை. அப்புறம் சாயந்தரம் நாலுலேருந்து நைட் எட்டு மணி வரையும் ஓப்பன் கோயில் வந்து உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு பேக் சைடு தான் நிற்கிறோம். கடல் இருக்கு பாருங்க இந்த சைடு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த விவேகானந்தர் மண்டபமும் திருவள்ளுவர் சிலையும் தெரியும் உங்களுக்கு. இதுதான் கோயில். எல்லாமே வந்து பக்கத்தில் தான் இருக்குது உங்களுக்கு. வாக்கப் டிஸ்டன்ஸ் தான் அப்படியே உங்களுக்கு. இங்கேருந்து அந்த பாருங்க போட்டிங்கு அந்த இதெல்லாம் போயிட்டு வந்துட்டிங்கன்னா அப்படியே பகவதி அம்மன் கோயில். அடுத்தது இங்கே வந்து பின்பக்கம் வந்து மூணு கடலும் சேர்கிற இடத்த பார்க்க போகிறோம். அடுத்தது இதை முடிச்சுட்டு காந்தி மண்டபம். காந்தி மண்டபம் உள்ளே போகலாங்க. நம்ம சும்மா அப்படி தூரமாக இருந்து பார்த்துட்டு அப்படியே வந்துடுவோம். கடைசியாக தான் சன்செட் உங்களுக்கு. சூரியன் மறையிறது செமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சரிங்களா? ஒரு அஞ்சு விஷயம் தான் இருக்குது. வந்தீங்கன்னா ஒரு அரை நாளில் பார்த்துட்டு போயிடலாம் எல்லாத்தையுமே வந்து டக்கு டக்குன்னு. என்ன காலையில் சன்ரைஸ் பார்க்கணும். நைட்டு வந்து ஈவினிங் ஆறு மணி ஆகிடும் உங்களுக்கு சன்செட் பார்க்க. அப்படி எப்படியும் பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு நாள் ஆகிடும் உங்களுக்கு. ஏன்னா ஃபுல்லாக பார்க்கணுன்னா. சரி வாங்க, அந்த மூணு கடலும் சேருதுல அந்த இடத்துல போய் பார்ப்போம். மக்கள், kanyakumari யில் மூணு கடல் சந்திக்குன்னு சொல்லுவாங்களே பாருங்க. இந்த பக்கம் தெரியுது வந்து அரபிக் கடலுங்க. அலை அடிக்குது பார்த்தீங்களா? அப்படியே இந்த சன்செட் வருது பாருங்களா. சன்செட்டு சூரியன் தெரியுது பார்த்தீங்களா? இறங்கும் பாருங்க. அதெல்லாம் அரபிக்கடல். கேரளா ஆரம்பிச்சு அப்படியே கோவா வரையும் போகும் உங்களுக்கு. சாரி, கோவான்னு கோவா, மும்பை அப்படியே போயிட்டே இருக்குது வரிசையாக. அது அரபிக்கடல். இந்த பக்கம் வரும் பாருங்க, அழகா காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே போயிட்டு இருங்க, அந்த பக்கம் போகிறேன். இந்த பக்கம் வருது பார்த்தீங்களா? இது வந்து பே ஆஃப் பெங்கால் உங்களுக்கு. இது அப்படியே சென்னை அப்படியே போயிட்டே இருக்கும் உங்களுக்கு. இந்தியன் ஓசன் வந்து கடைசியில் இருக்குது. அது அவ்வளோ தெரியாது உங்களுக்கு. அது ஸ்ரீலங்கா போகிறது வந்து இந்தியன் ஓசன் அப்படியே உங்களுக்கு. அதனால இந்த இடத்துல வந்து மூணு கடலில் வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்கிறது உங்களுக்கு. மக்கள், இதுதான் காந்தி மண்டபம் பார்த்துங்க. காந்தி நினைவு மண்டபம். உள்ளெல்லாம் வரலாங்க. காலை வலிக்குது நடந்து நடந்து. காந்திக்காக, காந்தியோட நினைவாக மண்டபம் கட்டியிருக்காங்க. உண்மையிலே பெரிய விஷயம், அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா உள்ளே போயிட்டோன்னா மக்கள் எல்லாம் கடுப்பாயிடுவாங்க. காந்தி மாதிரி வாழணும், அப்படி இல்லைன்னா காந்தி மண்டபத்துக்கு போகக்கூடாது. வாங்க, அடுத்து பக்கத்தில் காமராஜ் மண்டபம் இருக்கான். பாவம் நல்ல மனுஷன், கல்வி தந்தை காமராஜ், பெருந்தலைவர் காமராஜ் மணிமண்டபம் பார்த்துங்க. இதாங்க Kamaraj இல்லைன்னா மதிய சத்துணவே இருக்காது இருக்காது கிடையாது. அந்த அளவுக்கு கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தவருங்க. செப்பல் வெளியே போடணுமா? டிக்கெட்லாம் உண்டா உள்ள? ஃப்ரீயா? சரி, செப்பல் வெளியே போடணுமா? சரி, இல்லை இல்லை உள்ளே வரலாங்க, சும்மா வந்தா அப்படியே. ம் பார்த்தீங்களா, இதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக தான் வந்து சன்செட் அங்கே இருக்குது. சார் போகணும், கிட்டத்தட்ட கார் எடுத்து தான் போகணுங்க. சன்செட் வியூ பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அது வந்து இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். காரில் தான் போகணும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இல்லை பைக் இருந்தால் பைக்கில் போகலாம். சாயந்தரம் போனீங்கன்னா செமையாக பார்க்கலாம் சன்செட்டு அரபிக் கடலோரத்தில். சரிங்களா? எல்லாம் கடையெல்லாம் நிறையா ஆயிடுச்சுங்க பாருங்கள், ஃபுல்லாக கடை தான். எல்லாம் சின்ன சின்ன பொருள், ஷார்ட்ஸு, டிஷர்ட்டு.
நம்ம கடையும் பார்க்கலாம்.
கடையை பார்த்து காமிச்சிருவோம்.
அலங்காரம் எல்லாமே இல்லை, ஐம்பது முதல் ஸ்டார்டிங்.
எல்லாம் ஐம்பது ரூபாய் எல்லாமே. ஐம்பதுல ஸ்டார்டிங்கா?
Each one fifty starting rate.
சரி
கன்னியாகுமரியிலே நம்பர் ஒன் கடை இது.
சரி, ஓகே, வாழ்த்துக்கள். வந்தீங்கன்னா அண்ணன் கடைக்கு வாங்க. பாருங்க, நிறைய துணி கடை, ஃபேன்சி கடை எல்லாம் இருக்குது. ஹோட்டலில் சின்ன சின்ன டீ கடை அவ்வளோ இருக்குது இந்த சைடில். நீங்கள் சைடு போனாலே உங்களை கூப்பிடுவாங்க ஜம் ஜம்னு. எதனால் இப்படி வரோம்னு வச்சுக்கிங்க, இங்கே ஒரு ஷார்ட் ரூட் இருக்குது, அப்படியே நம்ம நடந்து போயிடலாம். கார் இருந்ததுன்னா காரில் அப்படியே மெயின் ரூட்டில் போகலாம். அப்படிலாம் பாருங்கள், இது ஒரு ஷார்ட் ரூட் ஆர்ச் தெரியுதா உங்களுக்கு? ஏன் நடந்து வந்தேன் நான் ஃபுல்லாக அங்கேருந்து திருப்பி ரிட்டர்ன் போகிறது கஷ்டமாக இருக்குது. அதனால் ஷார்ட் ரூட் கண்டுபிடிச்சாச்சு. இதுக்குள்ளே போனோம்னா பகவதி அம்மன் கோயில், அதில் லெஃப்ட் எடுத்தோம்னா நேராக நம்ம ஹோட்டலுக்கு போயிடலாங்க. இங்கேயும் கடை தான் ஃபுல்லாக, பேகு இதெல்லாம் இருக்குது பாருங்க, நிறையா பேகு, ட்ரெஸ்ஸு கடை. வா, இங்கே கடை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாருமே ஹிந்தி தெரியுங்க, எல்லாம் ஹிந்தி, ஃபுல்லாக ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க அவங்களே. நம்ம தமிழ்நாடு தான் கடை வச்சுருக்காங்க எல்லாருமே. அவங்களே பார்த்தீங்கன்னா ஹிந்தி நல்லா தெரியுது எல்லாருக்குமே. ஏன்னா பிஸ்னஸ்லாம் உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சால் தான் இங்கே ஓட்ட முடியும். ஏன்னா அவ்வளோ நார்த் இந்தியன்ஸ் வராங்க இங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு. கன்னியாகுமரியை பொறுத்த வரையும் சன்செட்டு தான் மெயினு. சன்செட்டு, சன்ரைஸு பார்க்குறதுக்கு கேரளா மக்கள்ஸ், வடக்கன் மக்கள்ஸ் எல்லாருமே வராங்க. என்னன்னு தெரியல, ஆள் நிற்கிறாங்களே. என்ட்ரி டிக்கெட்டா? இரியா இரியா பார்ப்போம்.
என்ன என்ன கேமரா கீழே வைக்கலையா?
இன்னும் வைக்கல டிக்கெட். இங்கேயும் விட மாட்டீங்களா டிக்கெட்டு?
விட மாட்டோம். முப்பது ரூபா நல்லா கிளியரா.
முப்பது ரூபாயா? ஐயோ என்ன போங்க, அங்கே ஐம்பது ரூபா இங்கே முப்பது ரூபாயா? இந்தாங்க பிடிங்க.
சும்மா தமாசுக்கு தான் பிடிக்கல ஏதாவது.
தமாசுக்கு தான், ஜாலிக்கு தான், சும்மா பசங்கள்கிட்ட போட்டு காட்டுறது தான் எல்லாம்.
ஓகே,
அப்படியே பசங்க போட்டவங்க தஞ்சாவூர் மக்கள்லாம் பார்ப்பாங்க.
அந்த போர்டெல்லாம் காமிங்க, அந்த போர்டை காணிங்க. இது இந்திய பெருங்கடல்னு காணிங்க. உள்ள போய் அரபியை காணிங்க.
ஆஹா, இந்திய பெருங்கடல், அரபிய கடலா?
இது அரபி உள்ள போறது, இது இந்திய பெருங்கடல்.
சரி சரி, மூணு கடல் இருக்கா?
வங்காள் அங்க இருக்கு.
சரி பாருங்க, அங்கே என்ட்ரன்ஸ் டிக்கெட் போட்டாப்புல ஐம்பது ரூபா டிக்கெட் ஆகுறதாங்க. சன்செட் பார்க்குறதா போயிட்டுருக்கோம். சூரியன் அப்படியே கண்ணை கூசுது, அதுக்காக இதை போட்டிருந்தேன். பஸ்ஸு பெரிய பெரிய வண்டி தான் இங்கே உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க இந்த இடத்துக்கு. கார் உள்ளே போகலாங்க, காரு ஆட்டோ அவ்வளோ வண்டி போயிட்டு இருக்கு வரிசையா. என்னங்க இவ்வளோ கூட்டம் இருக்குது சன்செட் பார்க்குறதுக்கு. பரவாயில்ல, உட்காந்துருக்காங்க, இடம் போட்டிருக்காங்க. நம்ம அப்படியே இங்கே உட்காந்துக்குவோம் சரிங்களா. ஆறரை மணி ஆகுமா, இன்னும் அரை மணி நேரம் டைம் இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை, நின்று விட பார்த்துக்கலாம். பாருங்க பாருங்க நிறையா இருக்குது அந்த சைடு, எவ்வளோ கூட்டம் பாருங்க. இங்கே பாருங்க மக்கள், நம்ம இங்கே பாறைக்கிட்டே வந்தாச்சு. அப்படியே சும்மா இந்த இடத்துல நின்று பார்ப்போன்ட்டு அப்படியே கடலையும் கிட்டக்க பார்த்த மாதிரி இருக்கும், சூரியன் மறையிறது கிட்டக்க பார்த்த மாதிரி இருக்கும் கொஞ்சம். அப்படியே நல்லா பெரிய வட்டமாக இருக்குது பார்த்தீங்களா சூரியன். எவ்வளோ அழகா சூரியன் வந்து கடலில் மறையுதுன்னு பாருங்க. அப்படியே மறையுதுங்க, அப்படியே பாதியாவது பாருங்க சூரியன். ஆஹா மறையுது, மறைஞ்சிட்டே இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே. ஆ சூரியனே ஜூம் பண்ணி எடுக்கிறோம் நம்ம. ஆஹா மறைய போதுங்க, ஃபுல்லாக மறைய போதுங்க அப்படியே. அவ்வளோதாங்க, மறைந்து விட்டது, மேகத்தில் மறைந்து விட்டது. பாருங்க பக்காவாக மறைஞ்சிடுச்சு பாருங்க. அப்படியே பின்னாடி மறைஞ்சிடுச்சு, மேகத்தில் மறைஞ்சிடுச்சு. உண்மையே உண்மையில நல்ல ஒரு அருமையான காட்சிங்க இது. கடல் அலை, அந்த பக்கம் ஒரு சூரியன் அப்படியே அழகாக மறையிறது. மக்கள்ஸ் பாருங்க எவ்வளோ கூட்டம்னு பார்த்தீங்கன்னா இந்த அரபிக் கடலில் வந்து சூரியன் மறைஞ்சிருச்சுங்க. காலையில் பே ஆஃப் பெங்கால் வந்து உதயமாகும் அப்படியே. இதுதான் போட்டு நிறைய பேர் குழப்புறாங்க. சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ வெளிச்சம் இருக்குன்னு பாரு பாருங்க, நல்லா பயங்கர வெளிச்சமாக இருக்குது. லைட்டாக மழை தூர மாதிரி இருந்துச்சு, அப்படியே மேகம் இருட்டு இருட்டுனுச்சு. அப்புறம் என்னென்னா அப்படியே காற்றுல கலைச்சிருச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே, மழையே பெய்யல. சரிங்க, kanyakumari வந்தோம்னா கண்டிப்பாக காலையில் பே ஆஃப் பெங்காலில் சூரியன் உதிக்கிறது, அப்புறம் அந்த விவேகானந்தர் மண்டபம், திருவள்ளுவர் மண்டபம், காந்தி மண்டபம் இதெல்லாம் பார்த்துட்டு சாயந்தரம் கடைசியாக வந்து சன்செட்டு சூரியன் பார்த்தீங்களா அந்த அரபிக்கடலில் மறையுது பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதாங்க மக்கள்ஸ். இந்த வீடியோ பிடிச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.